கையில உள்ளது ஏதாவது போட்டிருப்பியே.
என்னது இது? நான் மனசு இறங்கணுங்க. நானு ஏன் கையில் இருந்தது ஜோபில் கை போட்டேன், எதில் போட்டேன்?
ஆம். ம். ஆஹா. யோ, பாக்கெட்ல கை விட்டேன்.
பாக்கெட்டில் கை போட்டேன்.
ஆ
போட்டு அஞ்சு ரூபாய் எடுத்து போட்டு முக்க கரிசு காய்ச்சி அப்படியே மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்து.
ஆ இதுக்கு பேர் தான் குணமா? அஞ்சு ரூபாய போட்டு கிளாஸ்ல இருக்கிற காசை போடுறோம் எடுத்துட்டு வரதுக்கு குணமா? வாங்க, உன்னை அடிச்சா உங்க அம்மா சப்போர்ட்டுக்கு வருது. டேய், உதவி செய்ய வேண்டும்.
ஆமா.
நமக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, என்ன அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ம் ஆமா, கண்டிப்பாங்க.
அப்பேற்பட்ட குணமுடைய என் பெயரோ குணசீலன், குணசீலன், குணசீலன்.
ம்
என் தந்தையார் யார்?
தெரியாதுங்க.
என் தந்தையார் பெயரோ ஞானசேகரன்.
ஆ ஞானசேகரன். ஞானசேகரன் அது மட்டும் தான் நான் சொன்னேன்.
ஞானசேகரன்
பின்னப்ப சொல்லு.
சொல்லு. ஞானசேகரன்,
என்ன நான் என்ன பைத்தியக்காரனா நானு? சொல்லு.
ஞானசேகரன்.
நானும் தூங்குறான் மத்தியா, தூங்குறான் தூங்குறான்.
ஜாய் கழுத்து மாறி அடிப்பேன் நான் சொல்றது. ஞானசேகரன்.
ஆ சேகரன்.
என்ன சேகரன்
நீ நீட்டாக சொல்ற, நான் சுருக்கமாக சொல்கிறேன்.
ஒழுங்கா சொல்ற?
இஷ்டமாக இருந்தால் ஆடு, கஷ்டமாக இருந்தால் போட்டு வச்சு வீட்டு பக்கம் கிளம்புறேன்.
பள்ளிக்கூடம் போனே இல்லையா?
ஆ போய்க்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் பள்ளிக்கூடம் போவான். பாச்சார பையன் வீட்டில் அங்கேயே இருக்க மாட்டான்.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எந்த வாத்தியார் வராரு?
ஓ அப்படியே நாங்கள் போனால் கூட வாஜாரி
ஆ
பள்ளிக்கூடத்துல பாசு பாசு பாசுன்னு தான் போடாரு வாத்தியாரு.
ஏன்
எதுக்குன்னு கேளுங்க.
ஜாய் ஏன்
அவங்க அம்மா வாத்தியார் வச்சுனுங்கிறாங்க.
எங்க அம்மா வாஜாரி எதுக்கு வச்சுக்கிறாங்க?
எதுக்கு?
ஆயா மாதிரி வச்சுக்கிறாங்க. போ நீ. அம்மா பொறுப்பாக சொல்கிறா போரு.
உங்க அம்மா முட்டை போடவங்க தானே?
அவன் காலையில் போடுவாங்க, நீ போய் பார்த்துட்டு வா போ.
ராய் ஞானசேகரன்.
ஆமா.
என் தந்தையார் என் தந்தையார் பெயரோ ஞானசேகரன், அடியனுடைய பெயரோ குணசீலன்.
ஏய் ஆ ம்
என்ன தற்போது எந்த நாட்டிலே இருக்கிறேன்? என் தந்தையாராகப்பட்டவர் காலம் சென்று விட்டார்.
எப்படிங்க? ஆ
என்ன காரணம்?
தெரியவில்லையே.
இந்நாட்டை ஆண்டு வரும்படியான மன்னன் யார்?
ஆமா எனக்கு தெரியாது.
இது என்ன நாடு? குந்தள தேசம்.
ஓ குந்தல தேசம்.
குந்தள தேசத்தை ஆண்டு வரும்படியான குணசேகர மன்னனுக்கோ என் தந்தையாகப்பட்ட ஞானசேகரன் மந்திரியாக இருந்தார்.
ஆ ஓ யாரு உங்க அப்பா?
ஆமாம்.
ஆஹா.
அப்படி மந்திரியாக இருந்து அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்து வந்தார்.
ம் ஆ ஆ
அவர் காலம் சென்ற பிறகு நான் சின்ன பிள்ளையாக இருந்தேன்.
ஆ ஆ
என்னை வளர்த்து வந்தார் குணசேகர மன்னனாகப்பட்டவர்.
ஆமா.
அப்படி வளர்த்து வந்தாலும் பரவாயில்லை, என்ன எனக்கு ஒரு பதவியும் கொடுத்தார்.
ஆ ஆ யாருக்கு?
அப்பா, உன் தந்தையார் எப்படி எனக்கு எந்த நேரத்தில் எப்பேற்பட்ட உதவிகளை செய்தாரோ அதை போல் நீ எனக்கு மந்திரியாக இருந்து
ஆ ஆ ஆ ஆ சரஸ்.
நான் கோபப்பட்டாலும் சரி, ஆத்திரப்பட்டாலும் சரி, நல்லது கெட்டது எது செய்தாலும் சரி, எப்பொழுதுமே எனக்கு நீ பக்கத்துணையாக இருக்க வேண்டும் அப்படி என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட மன்னனுக்கோ நான் மந்திரி வேலை செய்து வரும்படியான என் பெயர் குணசீலன்.
ஆ ஆ மந்திரி பையன் நீ? ஏய் ஏ போக முடியா?
ஏய் ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா, போடா. நான் கூட எப்படியா ராஜா விட்டு பையன் போட்டு நான் உதவாயின்னு கிடக்குறியா? உமா மதுரை இல்லையா?
கால் ஓட முடியாது.
மதுரை மதுரை மதுரையா? ஆள் யார் தெரியுமா?
நீ கூழு சி பாலு
ஏய் உங்க அம்மா, டேய் உங்க அம்மா பாடு பார்த்தா ஆள் யார் தெரியுமா? உங்க அம்மால ஆள் யார் தெரியுமா? நானு ஆள் யார் தெரியுமா?
தெரியுமே. பாலு
ஏய் ஆள் யார் தெரியுமா?
மாசிலாமணி மோவன்.
ஏய் ஆள் நான் யார் தெரியுமா?
ஆ ஆராய் மோவன்.
நானும் மந்திரி தான்.
நீயும் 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 மந்திரி எதுக்கா இந்த இந்த மாதிரி மத்த? நானாவது ராஜாவுக்கும் பக்கத்துல இருக்கிற மந்திரி. நீ எந்த மந்திரி? கேட்டு வாயற்படி திறந்து விடக்கூடியவன்.
ம் நான் திறந்த விடுறது மாடா.
என்ன கழுத்து மாறாடி போங்க கொலை.
ஓ நீங்க மந்திரியா இருக்கிறீங்க.
அலையுதடா மனமெங்கி எரியுதடா பிணமங்கி எவரெவரோ உறவெங்கி சில நேரம். அலையுதடா மனமெங்கி எரியுதடா பிணமங்கி எவரெவரோ உறவெங்கி சில நேரம். அழுகுதடா மன பெண்டு மகனோடுமே சில பெண்டு மலையலடா விதி என்று அழுதான். முருகவையும் பசுந்துலப முடியோனி அன்று அழகை முளைவால் உண்டு மருதிடச் சென்று சகடமிட உதைத்த மாலை ஒருவருக்கும் தெரியாது உண்மையாக யானிருவேன் உண்மையாகி திருவுளத்தின் ஜெயில் இதுவோ கருத்தறிவேன் தெய்வ மன்னன்.
முளைவாய் ஒன்று. ஆமா. ஆ ஆமா.
தென்னாட்டை முன்னடா விளங்கி வரும்படியான வீரமடை கிராமத்தில் உள்ள என்ன ஆரூர் அண்ணாரா விளங்கி வரும்படியான கனகராஜ் என்று சொல்லும்படியான அன்பர் அவர்கள் அடியன் கிருஷ்ணனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது அன்னர் குடும்பத்திலே திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி இருந்து ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலை போல் வேண்டிய சுபேஜியும்.
ஆ ம் ஆ ஆ ம் ஆ
இன்னும் வீரமடை கிராமத்தைச் சேர்ந்த ஆரூர் அண்ணா இளையராஜா அவர்கள் இதோ பாலுகா கொடுக்கப்பட்ட ரூபாய் இருநூறு அண்ணர் குடும்பத்திலே அம்பால இருந்து ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலை போல் வேண்டுகிறேன் சுபேஜியும்.
ஆமா. ம் ஆமா. சுபாதியா.
இன்னும் வீரமடை கிராமத்தில் இளையராஜா என்று சொல்லும்படியான அன்னார் அவர்கள் இந்த துளசி நாடக சபாவை பாராட்டி கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்னார் குடும்பத்திலே வெங்கடாஜலபதி இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று அப்பனை வேண்டுகிறேன்.
ஆமா. ம் ஆ ஆமா. ம்
சுபேஜியம்.
சுபாசியா. சரி நானும் போய் வந்துடுறேன்.
பேரோங்கிய வீரவராகினி ஞானாம்பிகை நீலிதடாகினி பேயாண்டவனோடு உடாகினி இன்ற சேனை பேரோங்கிய வீரவராகினி அமன் ஞானாம்பிகை நீலிதடாகினி பேயாண்டவனோடு ஊடாகினி இன்ற சேனையம் பேரம்புகை யோகினி பாலாம்பிகை யோக மனோகரி வேதாங்குணமாகிய வீரரை முந்தாமே.
ஓ
என்ன வீரமடை கிராமத்தில் உள்ள பகவானுடைய பெயர் வைத்த ஆரூர் அன்னார் அவர்கள், ஸ்ரீதர் என்று சொல்லும்படியான அன்னார் அவர்கள்
ஆமா ஆ ஆமா
துளசி நாடக சபாவை பாராட்டி கொடுக்கப்பட்ட ரூபாய் இருநூறு அன்னார் குடும்பத்தில் அம்பால இருந்து ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலைவேல் வேண்டிய சுபேஜியும்.
ஆ ஆமா ம் சிவாஜியா ஆ ஆ
அதே ஸ்ரீதர் அன்னார் அவர்கள் பாலுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் இருநூறு ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலை போல் வேண்டிய சுபேஜியும்.
சுபாஜியா
அதோ ஸ்ரீதர் என்று சொல்லும்படியான அன்னார் அவர்கள் இதோ ஆறுவீர் தம்பியாளுங்க வரும்படியான மைத்துனர் கணபதிக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூறு ஒரு காணிக்கு கொடுக்க மறுகாணிக்கு மலை போல் வேண்டிய சுபேஜியும்.
ஆ ஆ ஆ ஆ சுபாஜியா
சீக்கிரம் அரசன் இருந்தால் மந்திரி வந்திருக்குன்னு சொல்லு.
ஆ ஏங்க ஏங்க
தேங்காய் இங்கடா தேங்காய் தேங்காய் ஐயா ஐயா தேங்காய் நான் வர சொல்லுங்கள்.
தேங்காய் முத்தி போய்க்குது. மந்திரி மந்திரி வந்துட்டாரு. ஐயா மறுபடியும் ஆகட்டும்.
ஓஹோ என் அரசே,
மந்திரி குணசீலா
அநேக கோடி வணக்கம்.
சுகமா இருக்க வேண்டும்.
ஐயா உந்தன் செந்தமலர் பாதம் சரணம் சாருடம் தருணம் புரிந்தேயா வாயால் உந்தன் புகழை பாடி வணங்கினேன் கோடான கோடி. அரசே, தங்கள் பாதார கமலத்திற்கு அநேக கோடி வணக்கம்.
சுகமாக ஏந்திரு. என்றைக்கும் சுகமாக என்னுடைய அரசாங்கத்தில் இடுவரியாக வாழ வேண்டும்.
அரசே, தங்கள் பாக்கியம் இருந்தாலும்
சந்தேகம் தகியல்
என்றும் என்று அழைக்கக்கூடிய காரணம்தான் இன்றைய தினத்தில் அதிவித சீக்கிரமா அழைத்து வாருங்கள் என்று சொன்னீர்களே, விளக்கம் என்ன?
வெகு நாளாகவே என்னிடத்திலே அரசாங்க வேலை உத்தரவாத்திருந்தாய்.
நச்சுறேன் நச்சுறேன்.
ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை சொல்லத்தானே கூப்பிட்டேன். இது நாள் என்கிட்ட நீ மந்திரி வேலை பார்த்தது நல்லது.
நாள் நீங்கள் காலால் இடும்படியான வேலையை என் கரத்தால் செய்து முடிக்கக்கூடியவன்.
ஆமா,
இன்றைய தினத்தில் அவசர அவசரமா குணசீலனை அழைத்து வா என்று சொன்னீர்களே.
அமைச்சரே, என் மகளாக இருக்கக்கூடிய குணபூசணிக்கு
ஆம்,
வெகு நாளாவே பெரிய டிகிரிலாம் முடித்து விட்டது. மேலே பட்ட படிப்பு போகுது. அந்த பட்ட படிப்பு வைக்க வேண்டுமானால் இந்த நாட்டிலே இருக்க முடியாது, அது வேற நாட்டில் தான் படிக்க முடியும்.
ம்
தன்னந்தனிமையாக போக முடியாது.
நோ,
அதனால துணையாக இருந்து அதை இட்டு வந்து கொண்டாந்து உடல் வேலை உன் வழக்கம்.
அவங்க நினைக்கும்படியான படிப்பை படிக்க வேண்டும் என்றால் அது நம்ம கிராமத்துல அந்த பாடகசாலை இல்லை, அயல் நாட்டுக்கு தான் போகணும், அடுத்த கிராமத்துக்கு தான் போகணும்.
ஆமா ஆமா, ஆள் தேவை. ஆமா ஆமா,
அப்ப போயிட்டு வர்றதுக்கு நான் வண்டி ஓட்டி போகணும்.
ஒரு ஆள் தேவை. ஆமா, அதனால்தான் ஒன்று நம்பி எது வெகு நாளா எனக்கு இருக்கிறிய அந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஏன்னு கேட்டா சும்மா போய் சும்மா வரது கிடையாது.
வேற ஒன்று கிடையாது.
அது வண்டி ஓடுறதோட கிடையாது, எல்லா வேலையும் செஞ்சு ஆகணும்.
ஆ,
என்ன வேலை?
எல்லா வேலையும் தான் அப்புறம் இங்கதான் செய்யறாரு. அப்புறம் நான் அங்க வந்து செய்யறது வேற.
ரதம் ரதம்.
நாள்தோறும் அம்மாவை பாடகசாலை அழைத்து சென்று அந்தி பொழுது விடிந்த பிறகு முடிந்த பிறகு பாடகசாலை விட்ட உடனே வீட்டுக்கு கூட்டு வரணும்.
ஆ விட்டு
ஆமா, வீட்டுக்கு கூட்டணும் வரணும்.
அரண்மனை கட்டி வர வேண்டும்.
இதானே?
ஆ, ஆகட்டும்பா.
அப்படியே சென்று வருகிறேன். ராணி அம்மா எங்க?
ஒன்று பார்க்கலையா நீ?
இளவரசி எங்க?
அம்மா குணபூஷணி,
பார்க்கலையா?
அம்மா அப்பா
இந்த மாதிரி அழகிற பையா
வேலைக்காரன் வந்துட்டானா?
அச்சு பட்டான்னு
ஏம்பா
அம்மா
தலைமுறை தலைமுறையா நம்ம வீட்டு இருக்கிறாங்க வேலைக்காரர்.
என்னதான் இருந்தாலும் இருந்தா கூட வாங்க போங்கன்னு கற்றுக்கணும்.
ஒரு வேலை வேலைக்காரனா இருந்தாலும் ஆ
வாங்க போங்கன்னு நின்னு எங்க வீட்டு ராஜாவா அவன்? இல்லையா மாமாவனா அத்தை மாவனா? கைதா
சரி, உனக்கு போக போக
நான் படைக்கு மேல இருந்து ஒரு ஒரு கையில போட்டு ரெண்டு கையில வாங்கி தர்ற பையன் அவன்.
ஆ உனக்கு போக போக ஆபத்து.
அவனுக்கு நான் நான் மரியாதை கொடுக்கணும். வா, வேலைக்கார பையன் வந்துட்டானா?
காலால் இருந்தாலும் கையால செய்வார்.
அவன் வந்துட்டானா?
வந்துட்டாரு.
ஏ நான் பாத்துக்கிறேன் போ,
இருப்பா.
நீ கிளம்பு.
ஆ அமைச்சரா
நீ கிளம்புங்க.
நீ போய்
அமைச்சரா, உனக்கு பொண்ணு வந்துருக்கு பாத்தியா?
வணக்கம் இளவரசி.
ஆ
நல்லா இருடா.
நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. அப்பாட்ட ஏன் இருக்கு சொல்ற? எம்மா நாள் அவங்க தலைமுறை தலைமுறை நம்ம கிட்ட மந்திரி வேலை பார்க்குறாங்க.
எப்பா இப்ப தலைமுறை தலைமுறையா பணிவிடு வேலை செய்து இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு நீ மரியாதை கொடுக்கலாம்.
ஆ நீ ஏன்? ஆ சரி.
ஓ
இந்த பையனுக்கு நான் மரியாதை கொடுக்கலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
உனக்கு தெரியாது அது. எப்ப வாடா போடான்னு கூட்டாதான் அப்புறமா வந்து
டேய் போடா, முதல்ல நீ நீ கற்றுக் கொடுக்குற.
அப்புறம் வந்து என்னடா, அப்புறம் என்ன?
போடான்னு சொல்லலாம்.
ஆ அது
அதேதான்.
சரி சரி, அதை போல மரியாதை கொடுத்து பேச.
இளவரசி,
ஆ சொல்ற
ஐயா நான் சென்று வரேன், நீங்க போயிட்டு வாங்க.
இல்லை இல்லை, என் பொண்ணு தவறா பேசுறா கூட நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
காலங்காலமாக எனக்கு நீங்கள் இருப்பதற்கு இடமும் உடுத்துவதற்கு உடையும் உண்ணுவதற்கு உணவும் கொடுத்து வரீங்க.
ஆ, பணிவிட வேலை செய்து ஆ இருக்க இடமும்
ஆமா, நீங்க போயிட்டு வாங்க.
எப்பா அவங்க அப்பாவோட உன் வேலை முடிஞ்சிச்சு.
பறக்கடை
இப்ப எனக்கு பணிவிடு வேலைக்கு தானே அவனை ஆளை விட்டேன்.
சமசாரதி.
இப்ப பெரிய படிப்பு நான் படிக்கணும், அயல் நாட்டுக்கு போகணும்.
ஆ, அங்க போகணும். அங்க போய் எங்க வரணும்?
அதனால இப்ப நான் பேக் ஏடுன்னா எடுக்கணும், அவன் கீழே வேடானா வைக்கணும், பேனா எடுக்கணும்னா எடுக்கணும்.
ஆமா ஆமா, மழையிலையும் கொடியும்.
எத்தனை வேலை செய்யணும், என்ன சொல்றேன்னு அத்தனையும் கேட்க.
சரி சரி சரி, நீ நான் என்ன பண்ற?
நீ போ, நீ போ.
அரசே, உங்கள் மகளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாடசாலை அழைத்து சென்று அந்தி பொழுது நேரத்தில் வீட்டில் கொண்டு வந்து விடுவது என் பொறுப்பு.
ஆ,
நீங்க போங்க,
அவனை ஏன் மாடு கிளப்புற?
ஒண்ணு நம்பிதான் விட்டு போறேன்.
சென்று வாருங்கள், எந்த ஒரு குறையும்
சரி.
பா, நீ கிளம்பப்பா.
இல்லாமல்.
அவனை நம்ம ஏண்டா வேலைக்கு தானே வந்த?
போகலாமா?
இது என்ன இது?
வந்துருப்பா போ மாளிகையில.
உடைவாள்.
அது கீழே.